எங்கள் தோட்டத்தில் என்னென்ன வெரைட்டிஸில் மாமரங்கள் இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பெங்களூரா. எந்த மரத்தில் காய்க்குதோ இல்லையோ வருஷம் வருஷம் இந்த மரம் கரெக்டாக காய்ச்சிடும். நல்லா காய் நல்லா பெருசு பெருசாக நல்லா நீட்டமாக நல்லாயிருக்கும். புளிப்பும் மைல்டாக இருக்கும். சும்மாவே கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன ரெசிபி ட்ரை பண்ணுறீங்களோ எல்லாமே இந்த மாங்காயில் ட்ரை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பங்கனபள்ளி. பங்கனபள்ளி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட 2 மரம் இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரமும் பின்னாடி ஒரு மரமும் 2 மரம் வச்சுருக்கோம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நாங்கள் பழம் தான் சாப்பிடுவோம். இதில் குழம்புக்கு இந்த மாதிரிலாம் தேவைப்படும் போது மற்ற மரங்களை கட் பண்ணிப்போம். இது அந்த மாதிரிலாம் கட் எடுக்கவே மாட்டோம். ஃபுல்லாகவே பழம் ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு மாம்பழம் சாப்பிட்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இந்த பழம் சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கும். அதனால் இந்த மரம் வந்து பழத்துக்காக மட்டுமே நாங்கள் வச்சுருக்கோம். இதை மாடியிலேருந்து பக்கத்துலேயே பறிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ருமானி. ருமானி பார்த்தீங்கன்னா ஒரு 4 ருமானி மரம் இருக்குது. ஃபஸ்ட்டு வரும்போது என்ட்ரன்ஸில் ஒன்றும், அப்புறம் 2 மரம் பக்கத்தில் பக்கத்தில், அப்புறம் ஒரு குட்டி மரம் ஒன்று, 4 மரம். இந்த மரம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு, காய்ச்சிருக்கான ஓரளவுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஊர்க்கா மாங்கான்னு சொல்லுவோம். நல்லா ஆப்பிள் மாதிரி பெருசாக இருக்கும். ஊர்க்கா இது வந்து பழம்லாம் பெருசாக சாப்பிட மாட்டோம், டேஸ்ட்டில் சுமாராக தான் இருக்கும். ஒரு மாதிரி பனங்காய் மாதிரி இருக்கும், நார் நாராக வரும் இதில். அதனால் மோஸ்ட்லி ஊர்க்காய்க்கு மட்டும்தான் அந்த பழத்தை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது கொட்டக்காய். கொட்டக்கான்றது வந்து மோஸ்ட்லி மார்க்கெட்லலாம் வருமானு எனக்கு தெரியல. ரொம்ப குட்டி குட்டியாக தான் காய்க்கும். இந்த மாம்பழ சீசன் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆடி மாதத்துல தான் பழுக்கும். இதை நாங்கள் மோஸ்ட்லி கட் பண்ணவே மாட்டோம், அப்படியே மரத்துலேயே இருக்கும். ஆடி மாதத்துல வந்து அந்த பழம் தானாக ஒன்று ஒன்றா பழுத்து கிடைக்கும். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். இந்த சீசன் மாம்பழ சீசன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்கள் அதை சாப்பிடுவோம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கொட்டக்கான்ற இந்த குட்டி மாம்பழம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீலம். இந்த நீலம்ன்ற மாங்காய் வந்து மோஸ்ட்லி நான் மார்க்கெட்டில் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. பெங்களூரா, ருமானி, பங்கனபள்ளிலாம் கூட ஈஸியாக நிறைய கிடச்சிருக்கு. இந்த நீலம் வந்து நான் இது வரைக்கும் மார்க்கெட்டில் பார்த்ததே கிடையாது. இது இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து ஓரளவுக்கு காய் தேறிச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட் ப்ளூ கலரில் இருக்கும். இதுதான் நீலம். இதுதான் அந்த நீலம் மரம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து இன்னொரு கொட்டைக்காய் தான். அந்த மரம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பெருசாக காய் எடுக்கல, நிறைய பூ விட்டுருக்கு. ஆனால் இந்த மரத்தில் இன்னும் எல்லா மரத்துலேயும் ஓரளவுக்காவது காய் இருக்குது. இந்த மரத்தில் வந்து இப்போ தான் எடுக்கவே ஆரம்பிச்சிருக்கு. எந்த அளவுக்கு காய்க்கும்னு தெரியல இந்த மரம். இதுவும் கொட்டைக்காய் தான். இதுதான் எங்கள் தோட்டத்தில் இருக்க மாமரங்கள். இந்த மாங்காய் சீசனில் எனக்கு தெரிஞ்ச சில மாங்காய் ரெசிபிலாம் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அடுத்து வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.